திருத்தணிகை வேலனுக்கு அரோகரா. திருத்தணிகை திருப்புகழ் நோயற்ற வாழ்வு பெற. அருள்வாயே முருகா அருள்வாயே, உன்னிரு தாள்கள் அருள்வாயே. அருள்வாயே முருகா அருள்வாயே, உன்னிரு தாள்கள் அருள்வாயே. இருமலு ரோகம் முயலகன் வாதம் எரிகுணநாசி விடமே நீரழிவு விடாத தலைவலி சோகை நீரழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே எழுகல மாலை இவையோடே பெருவயிரீலை எரிகுல சூலை பெருவழி வேறும் உளநோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாதபடி பிறவிகள் தோறும் எனை நலியாதபடி உனது தாள்கள் அருள்வாயே உன்னிரு தாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசை பாடி வரும் ஒரு கால வைரவராட வரும் ஒரு கால வைரவராட வடி சுடர் வேலை விடுவேனே வடி சுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உரைமுகிலூர்தி தருதிருமாதின் மணவாளாம் சலமிடை பூவின் நடுவினில் வீடு சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவும் பெருமாளே தனிமலை மேவும் பெருமாளே அருள்வாயே முருகா அருள்வாயே உன்னிரு தாள்கள் அருள்வாயே. அருள்வாயே முருகா அருள்வாயே உன்னிரு தாள்கள் அருள்வாயே. பெருவயிரீலை எரிகுல சூலை பெருவழி துவேறும் புலநோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி, பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உனது தாள்கள் அருள்வாயே, உன்னிரு தாள்கள் அருள்வாயே. அருள்வாயே முருகா அருள்வாயே, உன்னிரு தாள்கள் அருள்வாயே. அருள்வாயே முருகா அருள்வாயே, உன்னிரு தாள்கள் அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணி.